இது பல்லவன் சாலை. இங்கே பாருங்கள், எத்தனை வாகனங்கள். அவர்கள் எங்கே புறப்பட்டார்களோ அவர்கள் சேர வேண்டிய இடத்திற்காக அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். சைக்கிளில் போகிறவர்கள் வருகிறார்கள், டூ வீலரில் போகிறவர்கள் வருகிறார்கள், ஆட்டோவில் போகிறவர்கள் வருகிறார்கள், காரில் போகிறவர்கள் வருகிறார்கள், வேனில் போகிறவர்கள் வருகிறார்கள். எங்கென்ன வாகனங்கள் இருக்கிறதோ எல்லா வாகனத்தின் வழியாகவும் அவர்கள் போகிறார்கள். தோ இங்கே கூட ஒரு பேருந்து இருக்கிறது, அதிலும் போவார்கள். இங்கே விமானம், இந்த இடத்தில் விமானம் இல்லை. ரயில் நிலையம் பெரம்பூருக்கு போக வேண்டும். விமான நிலையம் வேண்டுமென்றால் மீனம்பாக்கம் போக வேண்டும். இப்படித்தான் இந்த பல்லவன் சாலை எப்பொழுதுமே பிஸியாக இருக்கும். இப்பொழுது முதலில், அதாவது சில வருடங்களுக்கு முன்பு இது ஒரு சரியான சாலையாக இல்லை. இப்பொழுது பலர் இங்கே இடம் குடியேறிவிட்டதால் நல்ல சாலைகள் அமைத்துள்ளார்கள். இது மூலக்கடை, பெரம்பூர், மற்றபடி கொளத்தூர், ரெட்டேரி என்று பல மார்க்கமாக இது செல்கிறது. ஆதலினால் இந்த சாலை எப்பொழுதுமே படுபிஸியாக இருக்கும். அதனால்தான் ஒரு வீடியோவாக எடுக்கிறேன் எனது சேனலுக்காக, சிதம்பரம் கொள்ளிடம் சேனலுக்காக. இங்கே பலவிதமான உணவகங்கள் வைத்துள்ளார்கள், நடைபாதை உணவகங்கள். எல்லோரும் இங்கே வந்து சாப்பிட்டு செல்கிறார்கள், அங்கே இங்கே நிறுத்தி கொள்கிறார்கள். இப்படித்தான் இந்த சாலை படு பிஸியான சாலை. எல்லா நேரமும் இந்த சாலை வழியாக போகும். தற்பொழுது பேருந்து நிலையம் இங்கே அருகாமையில் வைத்திருக்கிறார்கள். அது ஒரு டெம்பரரி தான், தற்காலிகமான நிறுத்தம் தான். புதியதாக பேருந்து நிலையம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது முடிந்த பிறகு எல்லோரும் அங்கிருந்து தான் வர வேண்டும், போக வேண்டும். இப்போ நம் நல்ல அருமையாக தமிழக அரசு அந்த பேருந்து நிலையத்தை கட்டி வருகிறார்கள். அது இன்னும் ஒரு 5 மாதங்களோ 6 மாதங்களுக்கு பிறகு நிறைவடைவோம். அப்பொழுது பாதைகள் எல்லாம் அங்கிருந்து செல்லும் வரும். புதிய தடங்களையும் ஏற்படுத்தி உள்ளார்கள். இங்கிருந்தே தாம்பரம் தாண்டியும் போக முடிகிறது. பல மார்க்கமாக சாலைகள் செல்லக்கூடிய வாகனங்கள் வசதிகள் எல்லாமே அங்கே இருக்கிறது.